Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்று காங்கிரஸ் எம்.எல்.ஏக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். காங்கிரஸ் எம்.எல்.ஏக்கள் கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் நடத்திய விரிவான ஆலோசனையின் பின்னணி என்ன? அவரிடம் காங்கிரஸ் எம்.எல்.ஏக்கள் வைத்துள்ள கோரிக்கைகள் என்னென்ன?
அதாவது சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பார்த்தோமேனால் எம்எல்ஏக்களின் ஆலோசனை கூட்டமானது மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடன் இணைந்து காங்கிரஸ் ஏன் தனி அணியை அமைக்கக்கூடாது என காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் சோடாங்கர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலுமே கூட இது அதிகாரப்பூர்வ தகவலா என்ற விவரம் வெளியாகவில்லை. தமிழக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கமிட்டி பொறுப்பாளர்கள் துணை அமைப்பு நிர்வாகிகள் கூட்டம் சென்னையில் நேற்று மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தோமேனால் காங்கிரஸ் வென்ற தொகுதிகள் மீது அமைச்சர்கள் கண் வைக்கின்றனர். அந்த தொகுதிகளை ஒதுக்குவதில் திமுக நெருக்கடி தந்தால் மாற்று அணி உருவாக்க வேண்டும். விஜய் கட்சிகளுக்கு இளைஞர்களிடம் பெண்களிடமும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது. மக்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. திமுக மீது அதிருப்தி அலை வீசுகிறது. வட மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தோர் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் உள்ள காங்கிரசார் பாஜகவுக்கு ஓட்டளித்து விட்டனர். அவ்வாறு அவர்கள் பேசியதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. எம்எல்ஏக்கள் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு போராட வேண்டும். அப்போதுதான் காங்கிரஸ் மீது நம்பிக்கை ஏற்படும். அரசு தவறுகளை துணிச்சலாக சுட்டிக்காட்ட வேண்டும். திமுக தரப்பில் நெருக்கடி தரும் பட்சத்தில் காங்கிரஸ், தவெக, விசிக கட்சிகளுடன் கூட்டணி வைக்கலாம். கட்சியின் முன்னணி அமைப்புகளுடன் செயல்பாடுகள் மிகவும் குறைவாக உள்ளன. கட்சியில் இணையும் இளைஞர்களின் எண்ணிக்கையும் குறைவாக உள்ளது. வரும் 3 மாதங்களுக்குள் காலியாக உள்ள அனைத்து கமிட்டி நிர்வாகிகளும் நியமனம் செய்யப்பட வேண்டும். அதே போன்று கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது சோடாங்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். தவெக, விசிக, காங்கிரஸ் கூட்டணி அமையுமா என்பது தெரியவில்லை. இது தற்பொழுது இது போன்ற ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று மேலிட பொறுப்பாளர் அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டணி அமைக்குமா என்பதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.